மத்திய அரசு அமல்படுத்தும் தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் தொழிலாளர்களுக்கு விரோதமாக உள்ளதாக குற்றம் சாட்டியும் அதனை திரும்ப பெற வலியுறுத்தியும் மயிலாடுதுறையில் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட கவுன்சில் தலைவர் பொன்னக்கீரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை செயலாளர் பாண்டியன் பங்கேற்று கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசு அமல்படுத்தும் தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் கார்ப்பரேட் நலனை பாதுகாக்கும் நோக்கத்தோடும் தொழிற்சங்கங்களின் உரிமைகளை பறிக்கும் வகையில் உள்ளதால் அந்த நான்கு சட்ட தொகுப்புகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். நிரந்தர தன்மை வாய்ந்த பணிகளை நீர்த்துப்போக செய்யும் முயற்சிகளை மத்திய அரசு கைவிட வேண்டும். பெண் தொழிலாளர்களை இரவு பணிகளிலும் ஆபத்தான பணிகளிலும் ஈடுபடுத்துவதை கைவிட வேண்டும். எல்லாவித பணிகளையும் ஒப்பந்த பணிகளாக மாற்றிடும் சட்ட தொகுப்புகளை அமல்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு கோரிக்கையை வலியுறுத்தி பேசி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.